ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single owner, T surrender, own board alteration பண்ணியாச்சு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. பாண்டி சரவணன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனரு, உள்ள சீட்டு கவர் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரு ஒன்று அறுபதுக்குள்ளே ஓடிக்குது கிலோமீட்ரு. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். வண்டி சுத்தமாக இருக்கும். வேணுன்றங்க என் நம்பருக்கு லைனுக்கு வாங்க. பாண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single owner, T surrender, own board alteration பண்ணியாச்சு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. பாண்டி சரவணன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனரு, உள்ள சீட்டு கவர் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரு ஒன்று அறுபதுக்குள்ளே ஓடிக்குது கிலோமீட்ரு. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். வண்டி சுத்தமாக இருக்கும். வேணுன்றங்க என் நம்பருக்கு லைனுக்கு வாங்க. பாண்டி.